ஆவணி 16 01-09-2025 திங்கட்கிழமை கன்னி முதல் மீனம் வரை ராசி பலன்கள். கன்னி, புதன் குரு இணைந்து உங்களுக்கு புத்திசாலித்தனமான முடிவு எடுக்க வைக்கும் நாள். வியாபாரத்தில் மறைமுக லாபம் வரும். ஆனால் மன அழுத்தம் குறைய வேண்டும். பரிகாரம் விஷ்ணுவுக்கு துளசி மாலை அர்ப்பணியுங்கள். துலாம், சுக்கிரன் உங்களுக்கு எதிர்பாராத வருமானத்தை தருவார். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம் நிறைந்த நாள். ஆனால் அதிக ஆசை விட்டு பணி செய்யுங்கள். பரிகாரம் மகாலட்சுமி அம்மனுக்கு பால் பாயாசம் நிவேதனம் செய்யுங்கள். விருச்சிகம், செவ்வாய் சந்திரன் பார்வையால் தைரியம் அதிகரிக்கும். புதுமையான யோசனைகள் உங்களை முன்னேற்றும். ஆனால் நண்பர்களிடம் வாக்குவாதம் தவிர்க்கவும். முருகப்பெருமானுக்கு பன்னீர் ரோஜாவால் அர்ச்சனை செய்யுங்கள். தனுசு, குரு சுக்கிரன் இணைந்து உங்களுக்கு ஆவலான வருவாய் தருவார். சிலருக்கு தொலைதூர பயணம் இருக்கும். ஆனால் வாக்குறுதியை தவிர்க்க வேண்டும். பரிகாரம் தர்மசாஸ்தாவுக்கு வாழைப்பழம் நிவேதனம் செய்யுங்கள். மகரம், சனி பகவான் உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் தருகிறார். வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வரும். ஆனால் மன அழுத்தம், சில நேரங்களில் ஃபேமிலி இஷ்யூ இருக்கும். பரிகாரம் ஹனுமன் சாலிசா பாராயணம். கும்பம், சனி ராகு இணைவதால் உங்களுக்கு சில சோம்பல்கள் வரலாம். புதிதாக தொடங்கும் பணி தாமதமாகினாலும் வெற்றி உறுதி. பரிகாரம் சிவபெருமானுக்கு நீராட வைத்து வில்வ அர்ச்சனை செய்யவும். மீனம், குரு உங்களுக்கு லக்னத்தில் இருப்பதால் தெய்வீக கிருபை அதிகம். அதிர்ஷ்டம், நற்பேறு, கல்வி அனைத்திலும் முன்னேற்றம். ஆனால் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். பரிகாரம் வராகி அம்மனுக்கு மல்லிகைப்பூவால் அர்ச்சனை செய்யுங்கள். இதுதான் ஆவணி 16 வளர்பிறை நவமி தின ராசி பலன்கள். உங்கள் ராசிக்குரிய பரிகாரத்தை செய்தால் இன்று தெய்வீக அருள் நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோவை லைக், ஷேர் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள். தினமும் உங்களுக்கு நல்ல நல்ல அதிர்ஷ்டம் வந்து சேரும். வணக்கம்.